இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்களில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன, அதே மாதிரி இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய இயல்பு என்ன அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுன ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுன ராசி அன்பர்கள் இருக்காங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு அம்மன் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அம்மன் தாயை போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். ஏன்னா ஒரு புனிதமான மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதம் அம்மனுக்குரிய வழிபாட்டு மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஆடி மாதம் அப்படின்னாவே பூஜை, விரதங்கள், வழிபாட்டு முறைகள் இதெல்லாம் ரொம்ப மேற்கொள்கிறது ஒரு ஐதீகம். ஏன்னா ஆடி மாதத்தில் அம்மன் கோவிலில் பார்த்திங்கன்னா சிறப்பு பூஜை, சிறப்பு யாகம் இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குது. ஆடி செவ்வாய், அதே மாதிரி ஆடி வெள்ளி, ஆடி பூரம் இதெல்லாம் ரொம்ப உகந்த நாட்கள், அம்மனுக்குரிய விசேஷமான நாட்கள் இந்த ஆடி மாதத்தில். ஆடி மாதத்தில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18ஆம் நாள் ஆடி பெருக்கு கொண்டாடுறோம். காவிரி தாய்
நன்றி சொல்கிற விதமாக இதை கொண்டாடப்படுது. ஒரு பண்டிகையாகவே இதெல்லாம் இப்போ வர வர கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். இந்த நாளில் மக்கள் ஆற்றில் போய் புனித நீராடிட்டு புதுமண தம்பதிகளாக இருக்கிறவங்க தாலி கயிறு மாற்றிப்பாங்க. ஆடி மாதம் விவசாயத்திற்கு ரொம்ப உகந்த மாதம். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தில் போடுற பொருள் இரட்டிப்பாக கிடைக்கும், பல மடங்கு பெருகி வரும். அதனால தான் இந்த ஆடி பெருக்கு, ஆடி பட்டத்தை தேடி விதைச்சிங்க அப்படின்னா வீட்டில் நல்ல ஒரு செல்வாக்கு அதிகரிக்கும் அப்படிங்கிறது, செல்வம் செழித்து வரும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த ஆடி மாதத்தில் ஆடி தள்ளுபடி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது ஆடி மாதத்தில் மந்திர ஜபங்கள், ஹோமங்கள் செய்கிறது, யாகம் செய்கிறது, ஆன்மீக காரியங்கள் செய்கிறதுக்கெல்லாம் உகந்த மாதம் இந்த ஆடி மாதம் தான். இந்த ஆடி மாதத்தில் பல விரதங்களை கடைபிடிக்கிறதன் மூலிமா நல்ல ஒரு செல்வ செழிப்பு அதிகரிக்கும். குறிப்பாக ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி, ஆடி போகிற விரதங்கள்லாம் நல்ல ஒரு பலனை பெற்றுத்தரும். வாஸ்து சாஸ்திரப்படி பார்த்திங்கன்னா ஆடி மாதத்தில் வாஸ்து செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு பழக்கம் இருக்குது. ஆடி மாதத்தில் வாஸ்து எதுவும் செய்யப்பட மாட்டாது. இருந்தாலும் ஆடி பெருக்கு அன்னைக்கு நிலம் வாங்கிறது அல்லது நிலம் வாங்கிறதுக்கு முன்பணம் கொடுக்கறது இதெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் செஞ்சீங்க அப்படின்னா இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய, அதாவது செல்வ செழிப்பு பெருகக்கூடியது. அதை தான் ஆடி பெருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் போடக்கூடிய விஷயம் பெருகி வரும். அதனால தான் இந்த நாட்களில் இந்த விஷயம்லாம் செய்கிறது ரொம்ப நல்லது.
சரி, நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமே நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிதுன ராசி அன்பராக இருந்தால் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு புதுமை படைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி புதன் தனஸ்தானத்தில் முயற்சி ஸ்தானத்தை அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறதுனால புத ஆதித்ய யோகமும் வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தடைப்பட்ட முயற்சி எல்லாமே வருகின்ற நாட்களில் தங்கு தடையில்லாமல் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். வேலையில் கூட சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், எந்த முயற்சி பண்ணாலும் அதில் சின்ன சின்ன இடையூறுகள் வந்திருக்கும். அதை எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். ஆடம்பர செலவை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. உங்களுடைய சேமிப்பை கொஞ்சம் உயர்த்துக்க முயற்சி பண்ணுங்கள். உத்தியோகத்தில் சின்ன சின்ன நுணுக்கங்களை இந்த காலகட்டத்தில் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய துணிச்சலுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய நேரமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் சின்ன சின்ன நுணுக்கங்களை பயன்படுத்துங்க. நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. பெரிய பொறுப்புகள்லாம் உங்களை தேடி வரும். சமுதாயத்தில் கூட நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக வருகின்ற நாட்களில் நீங்கள் வலம் வருவீங்க. தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த மிதுன ராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் கூட இருக்கிறவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதன் பிரகாரம் செயல்படுவீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். வரவே வராது அப்படின்னு நினச்ச ஒரு கடன் கூட இந்த காலகட்டத்தில் வசூலாகும். சுய ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா தோஷங்கள்லாம் விலகி திருமணம் போன்ற சுபகாரியங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா கூடி வரும். முயற்சி பண்ணி பாருங்கள். ஆடி மாதமாக எப்படி தான் இதெல்லாம் திருமண காரியெல்லாம் கூடி வரும் அப்படின்னு சொன்னால் முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதத்தில் கூடி வந்துச்சுன்னா வருகின்ற மாதத்தில் திருமணம் நடைபெறக்கூடிய யோகம் இருக்குது. புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் அறிமுகமாவாங்க. அவங்க மூலிமா உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம். சிலருக்கெல்லாம் ஞான சக்தி கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் ஒவ்வொரு விஷயத்துலையுமே சின்ன சின்ன நுணுக்கங்களை தான் செய்வீங்க. அது எல்லாமே நல்ல ஒரு வளர்ச்சியை தேடித்தரும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை தேடித்தரும். சிலருக்கு தேவையற்ற பிரச்சனைகள், வெள்ளங்கங்கள், அலைச்சல்கள் இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். புத்திசாலித்தனமாக செயல்படணும். புதனுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால புத்திசாலித்தனம் எல்லா இடத்துலையும் இருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. யோசிக்காமல் ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்கிருவீங்க. அதனால் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக யோசித்து செயல்பட்டீங்க அப்படின்னா பல சாகசங்கள் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே இந்த மிதுனராசி அன்பர்கள் அன்றாட கடமைகளை செஞ்சுட்டு கால பைரவ அஷ்டகம் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. வாங்கிட்டு வந்து வீட்டு பூஜை அறையிலேயே கூட வச்சு படிக்கிறது ரொம்பவும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு சாதகமான பலனையும் பெற்றுத்தரும். நம்பிக்கையோட இந்த மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசியில் மிருகசீடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் சகாயஸ்தானத்தில் செவ்வாய் கேது இருக்கிறதுனால இதுவரையிலும் இருந்த நெருக்கடிகள் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். எடுக்கிற முயற்சி எல்லாமே கொஞ்சம் வெற்றி ஆகிறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். சுய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதல் உழைப்பை போட்டிங்க அப்படின்னா ஓரளவுக்கு சுய தொழில் தொடங்கக்கூடிய யோகம் இருக்குது. ஓரளவுக்கு வருமானத்தையும் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அன்னைக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களை தேடி வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு வரியில் சொல்லலாம். இன்பம் வரும்போது மகிழ்ச்சி பொங்குவதும் துன்பம் வரும்போது துவண்டு போவதும் தான் வாழ்க்கை அப்படிங்கிறத உணர்ந்து செயல்பட்டீங்கன்னாவே போதும். இரண்டையும் சமமாக பாவித்தீங்க அப்படின்னாவே துன்பமே உங்களுக்கு இன்பமாக மாறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பணம் சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகும். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைப்பு போடுவீங்க. ஓரளவுக்கு வருமானத்தையும் பார்க்கலாம். அரசியல்வாதிகளுக்கு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு செல்வாக்கு கிடைக்கும். உங்களுடைய அறிவுத்திறன் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப நுணுக்கமாக ஆராய்வீங்க. அதனால் ஒரு அளவுக்கு வெற்றி மிகுந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. யாருக்காவது முன்ஜாமீன் போடுறது, யாருக்கிட்டையாவது பணம் வாங்கி மற்றவங்களுக்கு கொடுக்கறது அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிய நண்பர்கிட்ட பேசும்போது பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு வளர்ச்சி எதிர்பார்க்கலாம். சிலரெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு புது விதமாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. கொஞ்சம் புது விதமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராயறதுனால ஓரளவுக்கு பகை மறையும். தொலைதூரத்துலேருந்து ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரும். புது புது விஷயங்களை நோக்கி இந்த காலகட்டத்தில் பயணிப்பீங்க. ஓரளவுக்கு உங்களுடைய புது முயற்சிக்கு நல்ல ஒரு ஆதாயம், நல்ல ஒரு செல்வாக்கு உயரக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளியில் எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் தந்தை வழியில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். மகான்களுடைய தரிசனம் இந்த காலகட்டத்தில் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதே மாதிரி புதிய விஷயத்தில் இறங்கும்போது கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். மற்றபடி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு பதவி உயர்வு, முக்கிய பொறுப்புலாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். பெண்களுக்கு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. கல்வியில் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம்.
ஒரு சிலருக்கெல்லாம் அரசாங்க விருதுங்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாக்கு வன்மையால் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பூரண சகாய சுகம் பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் வருகின்ற வாரத்தில் அமையும். பிறருக்கு உதவுறதன் மூலிமா நல்ல ஒரு மதிப்புள்ள நபராக நீங்கள் வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே ஒவ்வொன்றா நிறைவேறும். அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா இந்த
மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஆடி மாதத்தை நழுவ விட்டுறாதீங்க. அம்மன் வழிபாடு செய்யுங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமை தோறும் தவறாமல் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம், செல்வ செழிப்பு அதிகரிக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் செஞ்சுட்டு வாங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். Thank you.